Hindu மதம் என்பது உலகம் முழுவதும் உள்ள Hindu மக்களின் கலாச்சாரத்தின் அடையாளம். இந்த சேனல்ல Hindu மதம் தொடர்பான பல சுவாரஸ்யமான தகவல்களை உங்களுக்கு கொடுக்க இருக்கோம், பல பதிவுகளை கொடுக்க இருக்கோம். குறிப்பா சொல்ல போனா புராணங்கள், இதிகாசங்கள், தர்ம சாஸ்திரங்கள், நம்முடைய வழிபாட்டு தலங்கள், கட்டிடக்கலைகள், கலை, கலாச்சாரம், இலக்கியம் மற்றும் ஆன்மீகம், ஜோதிடம், இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை உங்களுக்கு அளிக்க இருக்கின்றோம் எங்களது Eye Witness Aanmeegam T V channel வாயிலாக. Eye Witness Aanmeegam டிவியை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய தெரிந்த நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள் எல்லார்கிட்டையுமே சொல்லி Eye Witness Aanmeegam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. வரக்கூடிய பதிவுகளை உங்களுடைய தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு என்பது எங்களுக்கு எப்பவுமே தேவை. நன்றி. வாழ்க Hindu மதம்.
Eye Witness ஆன்மீக நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்ம எல்லாருமே இன்னைக்கு மயிலாப்பூர்ல இருக்கோம். என்ன அங்க அவ்வளவு சிறப்பு ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு Hindu சமய அறநிலையத்துறைக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா திருக்கோயில்களும் சேர்ந்து ரொம்ப பிரம்மாண்டமான நவராத்திரி விழா இங்க வச்சிருக்காங்க. அங்க golu வும் இருக்கும். இந்த மாதிரி எல்லா திருக்கோயில்கள், பெரும்பாலான கோயில்கள்ல இருக்கக்கூட அம்பாள் சுவாமி இருப்பாங்க. மயிலாப்பூர் இல்லையா, அதனால கை கொடுக்கும் கற்பகாம்பாள் கபாலீஸ்வரர்ல தான் முதல்ல நம்ம இந்த நவராத்திரியை துவங்க இருக்கோம். ஒரே நாள்ல தரிசனம் பண்ணா கேட்ட வரம் கிடைக்கும். காலை திருவுடையம்மன் தரிசனம், மதியம் வடிவுடையம்மன் தரிசனம், மாலை கொடியிடை அம்மன் ஆவடியில இருக்கக்கூடிய அம்பாள். இவங்க மூணு பேரையும் இங்க வந்தா ஒரே சமயத்துல நீங்க பாத்துடலாம். அடுத்தது குழந்தை பாக்கியம், கர்ப்ப ரக்ஷாம்பிகை, ரொம்ப அழகா கருகாவூர் தெய்வம். அதனால தன்னுடைய அருளால் பலருக்கும் அந்த மழலை செல்வங்களை கொடுக்கும் தேவி. இங்க திருமீயச்சூர் லலிதாம்பிகை, லலிதா சஹஸ்ரநாமத்தின் தலைவி, ரொம்ப அழகான திருக்கோலத்துல அம்பாள் இங்க இருக்கா. அடுத்தது ஒற்றை காலில் பஞ்ச அக்னியில் தவம் செய்யும் துக்க நிவாரணி காமாட்சி நம்முடைய மாங்காட்டு வரப்பிரசாதி இந்த இடத்துல குடியிருக்கின்றாள். அடுத்தது அங்காளிகளுக்கெல்லாம் தலைமை பீடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சர்வ வல்லமை படைத்த நடுநாட்டு தலத்தில் இருக்கும் அங்காள பரமேஸ்வரி மேல் மலையனூர் தெய்வம், அவளும் இங்க சிங்கவாகினியாக காட்சி தருகின்றாள். நவராத்திரியில பாத்தீங்கன்னா நவதுர்க்கை வழிபாடுன்னு உண்டு. அந்த நவதுர்க்கை அப்படின்னு பார்க்கும்பொழுது சைலபுத்திரி, பிரம்மச்சாரிணின்னு வரும். அதுல ஐந்தாவது தெய்வமாக இருக்கக்கூடிய ஸ்கந்த மாதா இங்க மயில் மீது இருக்கின்றாள். முருகனுடைய யுகம்னு எல்லாருமே சொல்றோம் இல்லையா, அதனால கந்தக்கோட்டம் தெரியும், குமரக்கோட்டம் தெரியும், இங்க வேல் கோட்டம் என்ற வேல் கோயிலும் இருக்கு. அடுத்தது பழம்பெரும் வழிபாடு, சப்த மாதாக்கள் வழிபாடு. அதுல எல்லாருக்குமே வாராகி தெரியும். ஆனா இந்த சப்த மாதாக்கள்னு பாத்தீங்கன்னா கன்னிகள் ஏழு பேரு, ஆஹ் சப்த கன்னிகள், இப்படி நிறைய பேர்ல ஆற்றங்கரை, குளத்தங்கரை, பழைய அம்பாள் கோயில்கள் எல்லாம் இந்த எழுவரும் அருள் பாலிப்பார்கள். அந்த எழுவரும் இந்த வராகி தெய்வத்தோட இருக்கக்கூடிய அற்புதமான கோலம். அடுத்தது திருவாரூர். திருவாரூர்னு சொல்லும் பொழுது ஆழித்தேர் தெரியும், தியாகராஜர் தெரியும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆதிசங்கரரால் சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்ட கமலாம்பிகை அப்படியே சந்திரபிரையோட இருக்கக்கூடிய கோலம். சுவாமிக்கு நூத்தி எட்டு கரணங்கள்னு சொல்லக்கூடியதுல ஒரு மூன்று அழகான கரணங்களோட சிவபெருமான் வீற்றிருக்கும் கோலம். அது மட்டும் கிடையாது, இங்க நான்கு திசைகள்லையும் ஒன்பது படிகள் கொண்ட golu பொம்மைகள் உண்டு. இங்க சீதாராமர், ஒரு கல்யாண குலம் எப்பவுமே ஒரு மங்களம் தரும் சீதாராமர் அப்படின்ற ஒரு அற்புதமான வைணவ தெய்வத்தின் அழகான திருவுருவச் சிலை. எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு கதாபாத்திரம் யாருன்னா பக்திக்கு ஆண்டாள், புரட்சிக்கு ஆண்டாள், திருவில்லிபுத்தூரின் அற்புதமான தெய்வம், கையில் கிளி தாங்கிய ஆண்டாளும் இங்கே இருக்கின்றாள். அடுத்தது லக்ஷ்மி நாராயணர். புரட்டாசி மாசம் ஒரு பக்கம் அம்பாள்னா இன்னொரு பக்கம் கோவிந்தருடைய வழிபாடு தானே, அதனால இங்கே பத்மாவதி தாயாரோடு இருக்கும் கோவிந்தரும் இருக்கின்றார். மண்டைக்காடு பகவதி, நாகர்கோயில் பக்கம் சோட்டானிக்கர பகவதி எல்லாம் தெரியும். இந்த மண்டைக்காடு பகவதி தான் தோன்றியவள், புற்று வடிவத்தில் தோன்றிய ஒரு அற்புதமான அன்னை. ஆண்கள்லாம் எப்படி இருமுடி கட்டிண்டு சபரிமலைக்கு போவாங்களோ அது மாதிரி பெண்கள் இருமுடி கட்டிண்டு அவளுக்கான நேர்த்திக்கடனாக இருமுடியை தாங்கி கொண்டு செல்வார்கள். திருச்செந்தூர் வரை போவீங்க, ஆனா நிறைய பேருக்கு இந்த முத்தாரம்மன் தெரியணும், சிலருக்கு தான் தெரியும். குலசைப்பட்டினம் அங்க இருக்கக்கூடிய முத்தாரம்மன் தலங்களுள் நீர்த்தலம்னு சொல்லக்கூடிய திரு ஆனைக்காவின் இறைவி அகிலாண்டேஸ்வரி. அடுத்தது பாரதம், பாரதத்தின் எல்லை முக்கடல் கூடுமிடத்தில் நம்மை காக்கும் கன்னியாகுமரி மூக்குத்தி அழகி. நிறைவா பாத்தீங்கன்னா பட்டீஸ்வரத்து துர்கை கம்பீரமா நின்ற கோலத்தில் இருக்கின்றாள். இவர்களுக்கெல்லாம் சேர்ந்த மாதிரி நடுநாயகமாக இருப்பது சன்னதி மாதிரி துவார பாலகிகளோடு இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்முடைய ஆணவம், கோபம் இதெல்லாம் அடக்கி ஆளும் இந்த மகிஷாசுர மர்தினி மும்மூர்த்தி அவர்களுடைய சக்தியோடு முப்பெரும் தேவியரின் அம்சமாக இருக்கும் அந்த மகிஷாசுர மர்தினி இவதான் நவராத்திரியின் நாயகி. அவளுடைய தரிசனமும் இங்க நிறைவா இருக்கும். பிரம்மாண்ட கொலுவையும் பார்க்கலாம். நான்கு திசையிலுமே golu. கிழக்கு நோக்கி ரொம்ப கலசத்துல அம்பாள் ஆவாகனம் பண்ணி இங்க வழிபாடு. இங்க பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஆஹ் தசாவதாரம், அஷ்டலக்ஷ்மி, அப்படியே திருவரங்கத்து ரங்கநாதர் கிடந்த கோலத்துல. மேல பாத்தீங்கன்னா ராம லக்ஷ்மண சீதைன்னு ராமர் குடும்ப அமைப்போட இருக்கக்கூடிய ஒரு அழகான திருவுருவங்கள். இங்கெல்லாம் திருமால் அடியவர்கள்னு திருமண்ணோட இருப்பாங்க. இன்னொரு திசையில பாத்தீங்கன்னா எல்லா திருக்கோயில்களின் இறைவியும் இருப்பாங்க. திருவக்கரை வக்ரகாளி அம்மன், வைத்தீஸ்வரர் திருக்கோயில் அம்பாள், தபஸ்காமாட்சி, மனோன்மணி, பிரதோஷநாயகர், இப்படி நிறைய இடத்தில் இருக்கக்கூடிய அம்பாள், ஆஹ் சமயபுரத்து மாரியம்மன், இப்படி எல்லா திருக்கோயில்கள்ல இருக்கக்கூடிய பிரதான இறைவிகளும் இருப்பாங்க. இந்த பக்கம் வரும்பொழுது பாத்தீங்கன்னா நவதுர்க்கைகள். அதே மாதிரி ஆறு குழந்தைகள் தாமரையில் இருக்க கார்த்திகை பெண்கள் முருகனை பாராட்டி சீராட்டி வளர்க்கும் காட்சி. இங்க சப்த ரிஷிகளும் இருக்காங்க. சுவாமி கைலாய காட்சியில இருக்காங்க. இங்க சப்த ரிஷிகள், அஷ்ட பைரவர் அவர்கள் காசி கஷேத்திரத்தில் இருப்பவர்கள், அவர்களும் இருக்கிறார்கள். மேலெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான பெரிய பாளையத்து பவானி அம்மன். அந்த திருமுகத்தை பார்த்தாலே அவ்வளவு கருணை. இப்படி எல்லா திருக்கோயில்கள் அம்பாள், மூக்காம்பிகை, இப்படி எல்லா அம்பாளும் இருக்கும் பொழுது இங்க ரொம்பவே ஒரு அழகான கொஞ்சம் ரேர் பீஸ்னே சொல்லலாம், எல்லார் வீட்லயும் இருக்காது. சூரிய சந்திர அங்காரக புதன் குரு சுக்ரன் சனி ராகு கேதுன்னு நவக்கிரகத்துக்கான ஒரு அற்புதமான ஆஹ், குட்டி குட்டியான திருவுருவச் சிலைகள் இங்க உண்டு. ஏன்னா ஏதோ ஒரு கட்டத்துல இந்த ஒன்பது பேரை நம்ம எல்லாருமே வாழ்க்கையில சந்திக்கணும். அவர்களின் தோஷம் நீங்க அம்பாள் நவக்கிரக நாயகியாக இருக்கின்றாள். இது நான்காவது பகுதி, நிறைவு பகுதி. இங்கேயும் பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா கமலாம்பிகை, முப்பெரும் தேவியர்கள் மும்மூர்த்திகளோட இருக்கக்கூடிய திருக்கோலம், கோமாதா, பார்த்தசாரதி, ஐஸ்வர்யேஸ்வரர், இப்ப இப்படிப்பட்ட ரொம்ப அழகான பொம்மைகள். அந்த திருமுகங்களுமே பாத்தீங்கன்னா ரொம்ப கருணையா இருக்கக்கூடிய கலை பொருந்திய முகம். இப்படி ஒரு பேக்டா நான்கு திசைகள்லையும் நவராத்திரியை பார்க்கும் பொழுது ரொம்பவே பேரானந்தமா இருக்கும். நவக்கிரக நாயகி, நவராத்திரி நாயகி நமக்கு அருள் தருவாள். ஓம் சக்தி பராசக்தி. அடியேன் உங்களோடு திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். நன்றி, வணக்கம்.